Welcome to Cute Mom's Recipe.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து வால்நட்டை வச்சு மோமோஸ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்போதும் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சேனலை, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட்டும் ஆயிலும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். சாஃப்டான டோவாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா தான் நல்லா வருமே வளர்த்துறதுக்கு. தண்ணியை வந்து ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. கால் கப்பு வால்நட் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இதை ஆற வச்சுட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அதோட ஒரு 100 கிராம் சிக்கனை வேக வச்சு இந்த மாதிரி அதையும் உதுத்து வச்சுருக்கேன். குடமிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். சிகப்பு குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இதுதான் இதுக்கு மசாலா. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய்க்கு பதிலாக தான் நான் வந்து குடமிளகா சேர்த்துருக்கேன். மல்லி இலை, சோயா சாஸ் இது ரெண்டும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இது கூடவே கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுக்கும். இதுக்கு பதிலாக வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக துருவின பூண்டு, துருவின இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துருவி சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக இருக்கணும், அப்போ தான் மோமோஸ் நல்லாயிருக்கும். நான் இந்த பொருளை எடுத்திருக்கேன். இதோட பேர் எனக்கு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை வச்சு இதில் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா மெலிசாக இருக்கும். நம்ம வளர்த்துறதுக்கும் அவசியமே இருக்காது. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா மெலிசாக வந்துடும். இப்போ திருப்பி போட்டு இன்னொரு தடவை கூட நம்ம ப்ரெஸ் பண்ணலாம். கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா மெலிசாக கிடச்சிரும். நம்மளுக்கு வந்து ஷேப்பும் நல்லா அழகாக ரவுண்டாக கிடச்சிரும். நல்லா மெலிசாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் வச்சு எப்படி மடிக்கிறதுங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள்.
இப்படி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் சேர்த்து இப்படி மடித்து வச்சுட்டு ஒரு பக்கத்தை மட்டும் மடித்து மடித்து அந்த இன்னொரு பக்கத்தோடு சேர்க்கணும். நல்லா பாருங்கள், ஒரு பக்கத்தை மட்டும் லைட்டாக மடித்து விட்டு அந்த இன்னொரு பக்கத்தை அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த மோமோ ஷேப் கிடச்சிரும். அவ்வளோதான், ரொம்ப சுலபமான ஒரு மெத்தட் இது. நான் இன்னொன்று கூட செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு பக்கத்தை மடித்து இன்னொரு பக்கத்தோட அப்படி ப்ரெஸ் பண்ணி விட வேண்டியது தான். இதில் பல வகையான மோமோஸ் இருக்குது. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன், ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சோயா சாஸும் மல்லிக்கீரையும் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புனேன். அவங்கள இன்னும் காணோம். அவங்க லாஸ்ட்டாக தான் வந்தாங்க. லாஸ்ட்டாக அவங்களுக்கு மட்டும் ஒரு 4 இன்ச்சு இதில் வச்சு செஞ்சு கொடுத்தேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் வாழை இலை வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக வந்து முட்டைக்கோஸோட இலையை கூட நீங்கள் வைக்கலாம், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச இது மோமோஸ் எல்லாத்தையும் இதில் அடுக்கி வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறம் மோமோஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா க்ரன்ச்சியாக சூப்பரான டேஸ்ட்டில் மோமோஸ் வீட்டிலே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இவ வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.